ஏதாவது ரிசல்ட் நீங்க மறைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அப்புறம் அவ்வளவு எங்க பேருது எல்லா குரூப்லயும் போகும், பாத்துக்கோங்க. அண்ணே கௌரவாங்களா? அண்ணே கொஞ்சம் கௌரவாங்களா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறங்க. அண்ணே அண்ணே நம்பர் ஏழு, நம்பர் ஏழு, நம்பர் ஏழு பண்ற தப்புனே. அடையாளத்தை எதுக்கு பிடிக்கிற? மாட்டுக்கு மாலையாக்குறிய. சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தளக்காவூர் நிர்மல் அவரது வெள்ளை காளை. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேஃபா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கண்டனூர் இளைஞர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. அண்ணே இது வாடிய சொல்லிங்க, கொஞ்சம் ஓரமா விடுங்கண்ணே. அந்த மெடிக்கல் செக்கப்ல வெளியே வந்துருங்க, யாரும் இடம் பண்ணாதீங்க. அண்ணே இதுக்கு இந்த வாடி வாசலுக்கு நீங்களா.